எனும் திருமந்திரம்.
பல அடியார்கள் தங்களுடைய இந்த சொற்ப வேளையிலே அருமை அருமை. அதாவது
சிரமேல் தாங்கி Kurinchikumaran பெருமானுடைய ஆலய மகா கும்பாபிஷேகம் மிக விமரிசையாக பக்தி பரவசமாக நடைபெற்றேறியிருக்கிறது. இந்த மகா கும்பாபிஷேக நிகழ்வுகளை ஏற்பாடு செய்த ஆலய மேலாளர்களுக்கும் Kurinchikumaran பெருமானுடைய தொண்டர் பெருமக்களுக்கும் கும்பாபிஷேகத்தினுடைய மேலான திருவருள் பேறுகள் கும்பாபிஷேகத்தினுடைய அனைவருக்கும் கிடைக்க கும்பாபிஷேக திருநாள் நல்வாழ்த்துக்களை எல்லா அடியவர்களுக்கும் இந்நேரத்திலே உளப்பூர்வமாக தெரிவித்து ஆலய நிர்வாக சபையினர் அடியார்கள் அனைவருக்கும் கும்பாபிஷேகத்தினுடைய திருவருள் பேறு கிடைக்க நல்லாசிகளை தெரிவித்து அனைவரையும் வாழ்த்திக் கொள்கிறோம். இப்பொழுது இந்த கும்பாபிஷேகத்தில் சர்வ போதகாச்சாரியாராக வருகை தந்திருக்கக்கூடிய வணக்கத்துக்குரிய சிவஸ்ரீ பாவண்ணா கோபாலகிருஷ்ண குருக்கள் ஐயா அவர்கள் பிரித்தானியாவிலே இருந்து இங்கு வருகை தந்திருக்கிறார்கள்.
ஓம் மௌனவாக்கியா பிரகடித பரபிரம்மதத்துவம் ஜுவானாம் வர்ஷிஷ்டாங்கே ரசத் ரிஷிகணை ராத்ருதம் எல்லோருக்கும் குருவாக இருக்கின்ற தட்சிணாமூர்த்தி குரு. அதாவது சிவபெருமான் தன்னுடைய 64 சிவ முகூர்த்தங்களிலே ஒரு முகூர்த்தமாக எடுத்த தட்சிணாமூர்த்தி. இந்த முகூர்த்தத்திலே உள்ள தட்சிணாமூர்த்திக்கான தியானம். அதாவது முருகப்பெருமான் சுவாமிநாதன், அதாவது தலைவருக்கெல்லாம் தலைவர், தந்தைக்கு உபதேசம் செய்தவர். அந்த முருகப்பெருமான் குருவாக வீற்றிருந்து எமக்கெல்லாம் நல்வழி காட்டுகின்ற தலங்கள் பல உண்டு. அப்படிப்பட்ட புராதன தலங்களின் வரிசையிலே இங்கே நீங்கள் அமைத்திருக்கின்ற இந்த Gummersbach குறிஞ்சி குமரனும் ஒரு புண்ணிய தலமாக இங்கே கருதப்படுகிறது. இங்கே அபிஷேக வைபவத்தை கண் குளிர கண்டு பக்தி பரவசமாகி எல்லோரும் வீற்றிருக்கிறீர்கள். அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி என்ற திருவருள் சொற்பதத்துக்கு இணங்க இந்த முருகப்பெருமான் உங்கள் அனைவருக்கும் தனது திருவருள் கருணையினால் உங்களுக்கு அருளாசி வழங்கி கொண்டிருக்கிறார். இப்பொழுது நீங்கள் அந்த முருகப்பெருமானுடைய அழகு கோலத்தை இப்பொழுது தரிசித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இன்று காலை இந்த கும்பாபிஷேக கிரியைகள் மிகவும் சிறப்பாக நமது மதிப்புக்குரிய பிரசாந்த குருக்கள் ஐயா தலைமையிலே ஆரம்பமாகி என்ற கிரியைகள் எல்லாம் நிறைவு பெற்று மகா பூர்ணாகுதி, அப்புறம் ஸ்தூபி கும்பங்கள் எல்லாம் வலம் வந்து அபிஷேகம் நடைபெற்று பிரதான கும்பம் வலம் வந்து அபிஷேகங்கள், முருகப்பெருமானுடைய அபிஷேகம், பரிவார முகூர்த்தங்களுடைய அபிஷேகம் எல்லாம் நிறைவு செய்து இப்பொழுது அருளாசி வழங்கும் வைபவம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கும்பாபிஷேக கிரியைகள் மிகவும் சிறப்பாக நடைபெறுவதற்கு ஒத்தாசை புரிந்த அனைத்து அடியார்களுக்கும் மற்றும் நிர்வாக சபையினர் அனைவருக்கும் அல்லும் பகலுமாக நாங்கள் ஒவ்வொரு நாளும் கதைத்து கொண்டிருந்தோம். இவர்கள் எவ்வளவு முயற்சி எடுத்து இந்த கிரியைகளை செய்திருக்கிறார்கள். இரவு பகலாக இந்த ஆலயத்திலே நின்று நேற்றிரவு கூட ஒரு தம்பதிகள் நின்று எல்லாம் முடித்து கொண்டு போகும்போது 1 மணிக்கு மேல் ஆகிவிட்டது. அப்படி இருந்தும் அவர்கள் அதிகாலையிலே வந்து இந்த கும்பாபிஷேக கிரியைகள் சிறப்பாக குறித்த நேரத்துக்கு ஆரம்பிப்பதற்கு ஏதுவாக இந்த நிர்வாக சபை அங்கத்தவர்கள் எல்லாரும் வந்திருந்தார்கள். எல்லோருக்கும் இந்த முருகனுடைய திருவருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து நேர காலம் கருதி நான் இந்த சித்துரையை முடித்து உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தையும் நல்லாசிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
இருக்கக்கூடிய குருமுதல்வர் அவர்களுக்கு ஆலயத்தார் அடியார்கள் குருமார்கள் சார்பாக நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்து இப்பொழுது தேவஸ்தான பரிபாலன நிர்வாக சபையினர்கள் மிக குறுகிய காலத்தில் காத்திரமான திருப்பணிகளை, அதாவது அலங்காரமான கம்பீரமான தோற்றத்தை தரக்கூடிய மூலவர் விக்கிரகங்கள் மற்றும் அருமையான கொடிமரம், இன்னும் பல ஆலய திருப்பணிகளை மிக சிறப்பாக காத்திரமான திருப்பணிகளை இங்கு செய்திருக்கிறார்கள். வருங்கால சந்ததியினருக்கு எந்த விதமான வேலைப்பளுவும் இல்லாமல் வருங்கால சந்ததியினர் ஆலயத்தை கொண்டு நடத்தக்கூடிய வகையில் சிறப்பாக இந்த திருப்பணிகளை எதிர்வரும் காலங்களிலே திருப்பணி வேலைகளை எல்லாம் ரொம்ப குறைத்து இப்பொழுதே காத்திரமான வேலைகளை அவர்கள் இங்கு தேவையானவற்றை எல்லாம் வேண்டிய நேரத்திலே மிக சிறப்பாக பல சவால்களுக்கு மத்தியில் இங்கு இந்த திருப்பணிகளை செய்திருக்கிறார்கள். அவர்களை குருமார்கள் சார்பாக பாராட்டி இப்பொழுது அவர்களுக்கு ஒரு திருக்கோவில் பணி பாராட்டு பத்திரத்தை வழங்க இருக்கிறோம். நிகழ்த்தி இருக்கக்கூடிய நிர்வாக குழாத்தினர் மேற்படி ஆலயத்தோடு பன்னெடுங்கால தொடர்புடையவர்களாகவும் கடந்த கால நிர்வாக உறுப்பினர்களாகவும் தொண்டர்களாகவும் இறை சேவையாற்றியவர்கள். தற்போது இவ்வாலயத்தை வழிநடாத்தி கொண்டிருக்கும் நிர்வாக சபையினர்கள் திரு ஓடின் தனபாலசிங்கம் அவர்கள், உபதலைவர் திரு சிவானுஜன் சிவபாதம் அவர்கள், காரிய அனந்தன் திரு அனந்தன் சிவராஜா அவர்கள், உபகாரியதர்சி திரு அமிர்தலிங்கம் சின்னத்துரை அவர்கள், பொருளாளர் திரு பாஸ்கரன் நவரத்னம் அவர்கள், உப பொருளாளர் திரு யோக தமிழ்மாறன் யோகானந்தராஜா அவர்கள், களஞ்சிய காப்பாளர் சசிகுமார் சிவலிங்கம் ஆகிய நிர்வாக குழுவினரின் மேலான சேவை பாராட்டி ஆசீர்வதிப்பதோடு இன்று நடைபெற்ற மகா கும்பாபிஷேக விழாவை உயரிய முறையிலே நடாத்தி இறை சேவையாற்றிய இவ்வன்பாளர்கள் தம் பணி மென்மேலும் ஆலயத்தில் தொடர ஆசீர்வதித்து விருது கேடயத்தை வழங்கி வாழ்த்திக் கொள்ளுகிறோம்.
இந்த நிர்வாக சபை உறுப்பினர்களுடைய செயல்களை பாராட்டி எமது பிரதம சிவாச்சாரியார் பிரசாந்த குருக்கள் ஐயா அவர்கள் தனது சார்பாக இந்த விருந்தினை வழங்குகிறார். அனைத்து நிர்வாக சபை உறுப்பினர்களும் வந்து இதனை பெற்றுக்கொள்ளுமாறு வேண்டிக் கொள்கிறோம். இவர்கள் அனைவரது பணியும் மேன்மையிலே ஈடுபட வேண்டும் என்று இந்த கும்பாபிஷேக தினத்திலன்று முருகப்பெருமானை வேண்டி வணங்கி வாழ்த்தி அவர்களுக்கு எமது ஆசிகளை சிவாச்சாரிய பெருமக்கள் சார்பாக, அனைத்து சிவாச்சாரியர்கள் சார்பாக இந்த வாழ்த்தினை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
கொள்கின்றேன். நாங்கள் சரியான பெருமைப்படுகின்றோம். இப்படி ஒரு நல்ல ஒரு கும்பாபிஷேகம், அதுக்கு முக்கியமாக எங்களுடைய சிவாச்சாரியார்கள் அனைவருக்கும், முக்கியமாக எங்களுடைய பிரதம சிவாச்சாரியார் திரு பிரசாந்த் ஐயா குருக்கள் அவர்களுக்கும் நன்றிகள் சொல்ல வேண்டிய கடமைப்பட்டிருக்கின்றேன்.
முக்கியமாக காலத்தில் சிவாச்சாரிய கலாநிதி, சிவாகம கலாநிதி என்ற பட்டத்தை சென்ற இந்த குறுகிய காலத்தில் இந்தியாவில் தமிழ்நாட்டில் பெற்றுக்கொண்டார். அது எங்களுக்குரிய ஒரு பெருமைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கின்றது. அது நாங்கள் பாராட்ட வேண்டியது. உபயகாரர்கள், அனைத்து தொண்டர்கள் மற்றும் திருத்து பணிகளில் ஈடுபட்ட அனைவருக்கும், மற்றது முகமாக இந்த உணவுகள் வேலை செய்யும் அன்பர்களுக்கு செய்து தந்த அனைவருக்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்து எங்களுடைய தலைவர் ஓடின் தனவாசிங்கம் சில வார்த்தைகள் சொல்ல இருக்கின்றார்.
எனக்கு தெரிஞ்ச தமிழில் நான் கதைக்கிறேன். முதல் போன வருஷம் திருவிழாவில் எங்களோட பிரசாந்த் ஐயா வந்து சொல்லியிருந்தார், இப்படி கும்பாபிஷேகம் செய்தால் நல்லா இருக்கும், நீங்கள் பண்ண தேவை, நாங்கள் ஏற்கனவே கொஞ்சம் லேட் ஆகிட்டுது பண்ணிட்டு வடிவாக ஹெல்ப் பண்ணி எங்களுக்கு தேவையான விஷயங்கள், அதே மாதிரி எங்களோட கோயில் ஐயா ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணி இவ்வளோத்துக்கு செய்ததுன்னு வச்சு சந்தோஷப்படுறேன். அதே மாதிரி மிச்ச நிர்வாகங்கள் எல்லாரும் முருகனா இருக்கட்டும், மாறனா, கரணா, வாசம்மா, குவமாமா எல்லாருமே ஃபுல்லாக, சசி அண்ணா எல்லோரும் சேர்ந்து ஃபுல்லாக அளவுக்கு எல்லோரும் வேலையோட எங்களோட பெஸ்ட்டை கொடுத்துருக்குறோம். ஸோ அதே மாதிரி சிவான மாமாவுக்கு ஒரு முக்கியமான நன்றி. அவர் ஒவ்வொரு நாளும் 7 நாளும் கோயிலிருந்து ஃபுல்லாக ஒரு காசோ ஒன்றுமே வேண்டாமல் கிட்டத்தட்ட 6-7 மாதமாக கோயிலுக்குள்ள ஒவ்வொரு நாளும் வந்து வேலை செய்தவர். அது எப்பவுமே நாங்கள் மறக்க இயலாது. நன்றி. நன்றி பேருக்கு எல்லாருக்கும் நன்றி. கும்பாபிஷேகம் வந்து 19 வருஷத்துக்கு பிறகு நடக்குது. ஸோ அதை முக்கியமாக பிரசாந்த் ஐயா நன்றி. நீங்கள் ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணி உதவியாக தந்தீங்க. அதே மாதிரி கோயில் ஐயாவுக்கு நன்றி. ஸோ அதான் எல்லா ஐயாவுக்கும் நன்றி. ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணி ஹெல்ப் பண்ணி எனக்கு நன்றி.
மோகன் அவர்கள். திரு சிவானந்தம் அவர்கள். அடுத்து திரு சிவமோகன் அவர்கள். திரு நேசன் அவர்கள்.
அவர்கள், அன்புக்குரிய பாலா அண்ணன், அருண் திரு அவர்கள்.
அழைக்கிறோம். அன்பு நண்பன், நம்முடைய பழைய அடுத்ததாக
அங்கத்தவர்கள் அனைவரது சார்பாகவும் பொன்னாடை வழங்கி கௌரவிக்க இருக்கிறார்கள்.
குடும்ப நண்பர்கள் இங்கு அர்ச்சனை செய்து கொண்டிருக்கின்றனர். என்னை வந்து காரியாலயத்தின் மூலமாக கோயிலை நெருங்கி இன்னும் 15 செய்திகள் மட்டுமே இருக்கின்றன.
வணக்கம். இந்த Kurinchikumaran ஆலயத்துக்கு இன்னும் ஒரு பக்தர் வந்திருக்கின்றார். அவர் தீவிர பக்தர் என்று சொல்லி நன்றாகவே கேள்விப்பட்டேன். இன்றைய பூசை எப்படி இருந்தது என்று சொல்லி, இந்த கும்பாபிஷேகம் எப்படி இருந்தது என்று சொல்லி அந்த பக்தர்கிட்டயே நான் கேட்டறிய போறேன். பாருங்க. வணக்கம் அண்ணா.
ஓ நம சிவாய.
என்ன நீங்க உங்களோட பேர் ஒருக்கா சொல்லுங்க.
என்னுடைய பெயர் சக்திவேல்.
சக்திவேல். murugan பேர் தான் வச்சிருக்கிறீங்க. murugan ஐ பற்றியே இன்றைக்கு murugan உக்கு கும்பாபிஷேகம் நடந்திருக்குது. அந்த கும்பாபிஷேகம் எப்படி சிறப்பா இருந்தன்றதை பற்றி நீங்க கொஞ்சம் மக்களுக்கு, எல்லா இடமும் இருந்து பார்க்குற மக்களுக்கு கொஞ்சம் சொல்ல போறீங்க.
அதற்கு நான் தீவிர பக்தன் அல்ல. எல்லாரை போலும் ஐயனுடைய அருளை பெற வேண்டிய அடியார்களுக்குள் ஒருவனாக இருக்கின்றேன்.
ஆமா,
மூவிரு முகங்கள் போற்றி, முகம் பொழிகிறனை போற்றி, ஏவர துதைக்கு நின்ற இராறு தோள்கள் போற்றி, காஞ்சி மாவடி வையும் செவ்வேள் நல்லரடி போற்றி, அண்ணாம் சேவலும் மயிலும் போற்றி, திருக்குவேல் போற்றி போற்றி என்று சொல்லப்படக்கூடிய எங்கள் தமிழ் கடவுளாக விளங்குகின்ற முருகப்பெருமானுக்கு Gummersbach நகரத்திலே குன்றுதோறும் எங்கெங்கெங் குன்று இருக்கின்றதோ அங்கெங்கெல்லாம் குமரன் இருப்பார்கள் என்று சொல்வார்கள். அந்த வகையிலே இங்கே இந்த Gummersbach நகரம் குன்றுகள் அமைந்த ஒரு நகரமாக இருக்கும். ஆகவே முருகப்பெருமான் விரும்பி இந்த இடத்திலே அமர்ந்து கொண்டார் என்று சொல்லலாம்.
உண்மைதான். ஆமா,
ஏனென்றால் எங்கே குன்றுகள் இருக்கின்றதோ அங்கங்கே ஓடி ஓடி விளையாடி தன்னுடைய ஆனந்தத்தை வெளிப்படுத்துகின்ற ஒரு இடமாக முருகப்பெருமான் இருக்கின்றார்.
ஒரு இடம் விளையாட்டு இடமாக.
ஆகவே விளையாடக்கூடிய murugan என்றால் அழகன், அவன் அழகன் என்றால் ஒரு சிறுவன், அவன் அவன் இப்படி எப்படியெல்லாம் அடியாருடைய மனதிலே விளையாடி ஓடி விளையாடுவான், ஓடி விளையாடுவான்.
சிறுவன். ஆமா. ஓடி விளையாடுவான், ஓடி விளையாடுவான். ஆமா, உண்மைதான்.
பக்தர்கள் மத்தியிலே தன்னுடைய விளையாட்டுத்தன்மையை காட்டி அவர்களை காந்தருவம் தன்வசம் இழுக்கக்கூடிய தன்மை உள்ளவன் முருகப்பெருமான் அழகன்.
காட்டுவான். தன்வசம் இழுக்கக்கூடியவன். உண்மைதான்.
ஆகவே கந்தன், கடம்பன் என்று பல வகையால் சூழப்பட்ட ஆயிரக்கணக்கான நாமங்கள் எம்பெருமான் murugan பெருமானுக்கு இருக்கின்றது.
ஆமா.
அதாவது இந்த பிறவிப்பிணி என்று இருக்கின்றது. அதை அருணகிரிநாதர் கூறுகின்றார் என்னென்றால், எழுவகை கடல் எழுவகை மண்ணை அளவிடனும் அதிகம் எனது இடர் பிறவி அவதாரம்,
ம்.
இனி உனது அபயம் எனது உயிரும் உடலும் இனி உடல் விடுக முடியாது. கடுகொடு நரி புவி எரி மரளி கமலனும் மிகு அயர்வானார் என்று அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடியிருக்கின்றார்.
பாடியிருக்கின்றார் திருப்புகழ் murugan ஐ பற்றி.
ஏனென்றால் எங்களுடைய பிறப்பு இன்று நாளை என்றல்ல, பல பல பிறப்புகளை பிறந்து கொண்டே இருக்கின்றோம்.
உண்மைதான்.
அதாவது எழுகடல் மணலை அளவிடணும் அதிகம், ஏழு கடல் மண்ணை அளந்தாலும் அதற்கு மேலாக எங்களுடைய அவதாரம், எங்களுடைய பிறப்பு இருக்கின்றது, மாறி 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 வருகின்றது.
பிறப்புகள் தொடர்ந்து மாறி மாறி ஒவ்வொரு பிறப்பெடுத்து
அதை அயர்ந்திருக்கின்றார்கள். யார்கள்? மரளி என்றால் யமன், கமலன் பிரமன், அவர்களெல்லாம் மற்றது எரி புவி, அதாவது புவி மண், அதாவது பூமி, அது நெறி, அதாவது நெருப்பு, எல்லாரும் அயர்ந்துட்டார்கள், மிகுந்து அயர்ந்துட்டார்கள்.
பூமி கடல் பூமாது.
ஏன்னா நல்லா இத்தனை புறவி பிறந்து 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 இத்தனை இத்தனைடா பிறக்கிறோம், களைச்சிட்டோம், இனிமேலாவது உன்னுடைய சரணத்தில் நான் இருக்க வேண்டும் ஐயா என்று அருணகிரிநாதர் கூறியிருக்கிறார்.
பிறந்து பிறந்து களைத்தே போய்விட்டார்கள்.
அதே போன்றுதான் இங்கே வந்திருக்கின்ற அடியவர்கள் எல்லாரும் பல இன்னல்கள், எங்களுடைய துன்பங்கள் எல்லாவற்றையும் நீதானையா கடைத்து உன்னுடைய திருவடிக்கு நாங்கள் வந்து சேர வேண்டும் என்ற ஒரு ஆனந்தத்திலும், murugan ஐ கண்டால் ஒரு தனது குழந்தையை கண்டுவிட்டேன் என்ற ஆனந்தம், மிகவும் ஆனந்தம்.
துன்பங்களை உண்மைதான்.
அப்பேற்பட்ட ஒரு சிறப்பான ஒரு ஆலயம் இந்த இடத்திலே அமைந்திருக்கின்றது. அதுவும் இன்று ஒரு சிறப்பான ஒரு நாள், மகா கும்பாபிஷேகம்.
மகா கும்பாபிஷேகம் என்று
மகா கும்பாபிஷேகம். பல அடியார்கள் இரு கண், ஆமா ஆமா ஆ ஆமா ஆமா ஆ இரு கண்களிலும் நீர் நீராக வருகின்றது.
உண்மைதான். நிறைய மக்கள் உண்மையிலேயே திரண்டு வந்திருக்கின்றார்கள். பல இடங்கள்ல இருந்து உண்மையில தூரமா இருந்தாலும் வந்து.
கண்டு ஆனந்தத்திலே கண்டு ஆனந்தத்திலே ஐயனை கண்டு என்ற ஆனந்தத்திலே சோறு சொடியாக கண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது எல்லாருக்கும் ஆனந்தம் காரணமாக.
உண்மைதான்.
அப்பேற்பட்ட ஒரு சிறப்பான ஒரு நன்னாள். அதாவது கும்பாபிஷேகம், அதாவது மூச்சு காற்று நாங்கள் வாங்குவது, விடுவது, நிறுத்துவது. அதை நிறுத்துவதற்கு பேர் கும்பகம்.
கும்பகம்.
உங்களுக்கு தெரியும், இந்த மூச்சு காற்று நிலை நிறுத்துவது கும்பகம்.
ஆமா. நிறுத்துவது கும்பகம்.
அப்ப அது போன்று தெய்வீக சக்தி, அதாவது ஆகாசம், அதுக்கு அடுத்தபடியாக காற்று, அடுத்தபடியாக நெருப்பு, அதுக்கு அடுத்தபடியாக நீர், அதுக்கு அடுத்த நிலம்.
நிலம்
இந்த ஐந்து பூதங்களுடைய சக்தியை நிலைநிறுத்துகின்ற ஒரு இடம், ஒரு நிலைநிறுத்துகிற ஒரு சந்தர்ப்பம் கும்பாபிஷேகம். இது 12 வருடங்களுக்கு ஒரு முறை.
கும்பாபிஷேகம்.
ஏன் 12 வருடங்களுக்கு ஒரு முறை என்றால், இந்த மருந்தானது அஷ்டபந்தனம் என்று சொல்லப்படக்கூடிய, நீங்க ஒரு வியாழக்கிழமை என்று நினைக்கின்றேன், அஷ்டபந்தனம், அதாவது விக்கிரகத்துக்கும் பீடத்துக்கும் ஒரு இடையிலே ஒரு சிவப்பாக ஒன்று கண்டிருப்பீர்கள். அதை எண்ணெய் காப்பில் வைத்திருப்பீர்கள்.
வைத்திருப்பாங்க.
பந்தனம் என்றால் தொடர்புபடுத்துவது, இரண்டையும் தொடர்புபடுத்துவது.
தொடர்புபடுத்துவது உண்மைதான். ஆமா.
அப்போ அதை செய்து அதன் மூலம் அந்த கீழே இருக்கின்ற சக்தி, அதாவது நில சக்தியை அங்கே கொடுப்பார்கள்.
ஆ.
மீன் 4 சக்திகளை, 4 பூதங்களை மேலே விமானத்தின் மூலம் இறக்குவார்கள்.
இறக்குவாங்க.
வி என்றால் விமானத்திலே விமானம் வி கடந்த மானம் அளவு, அளவு கடந்து தெய்வீக சக்தியை இறக்குகிறது.
ஆமா. ம். தெய்வீக சக்திக்கே இறக்குகிறார்கள்.
அதுக்கு அங்கே பல விஷயங்கள், சந்திரக்கல், அங்கே பல விஷயங்கள் அதிலே இருக்கின்ற, அதுக்கு நேரமே காணாது.
உண்மைதான். ஆ.
ஆகவே அப்பேற்பட்ட சிறந்த ஒரு மந்திரங்களாலையும் தந்திரங்களாலையும் கிரியைகளாலையும் பாவனை முத்திரைகளாலையும் தேர்ச்சி பெற்ற சிவாச்சாரியார்கள் இந்த ஆலயத்துக்கு வருகை தந்து சிறப்பான கிரியைகளை செய்து சிறப்பான அபிஷேக ஆராதனைகளை இங்கே இருக்கின்ற முருகப்பெருமானுக்கு செய்திருக்கின்றார்கள்.
உண்மைதான் சொல்ல. உண்மைதான், உண்மைதான்.
ஆகவே அந்த அதனுடைய இங்கே வந்திருக்கின்ற அடியாருடைய முகமெல்லாம் ஒரு ஒரு தேஜஸ், ஒரு மலர், தாமரை மலர் போன்ற ஒரு மலர்ந்த ஒரு முகம்.
சிறப்பு, சிறப்பு. ஒரு ஆமா, ஒரு கலையோடு மலர்ந்து தாமரை மலர் போல
ஏனென்றால் அப்பேற்பட்ட ஒரு இடமாக இருந்தால் அடியாருடைய எல்லாருக்கும் அந்த முகம் வரும்.
வரும். உண்மைதான்.
எல்லாவற்றையும் எங்கெங்கே நாங்கள் செல்கின்றோமோ அதற்குரிய உணர்வு வரும் அல்லவா?
வரும். அதுதான் உண்மைதான்.
அதே போன்றுதான் இந்த ஆலயத்துக்கு வந்தால் ஒரு உணர்வு. ஒவ்வொரு ஒரு ஆலய எந்த எல்லா ஆலயங்களிலும் நல்ல ஒரு உணர்வுகள் இருக்கிறது, பக்திகள் இருக்கு எல்லா ஆலயத்திலும். அதுபோன்று முருகப்பெருமான் இருக்கின்ற இந்த ஆலயத்திலும் இன்று மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றிருக்கின்றது. இங்கே வந்திருக்கின்ற அடியார்கள் எல்லாருக்கும் 30 கோடி தேவர்களுடைய ஆசீர்வாதமும், அது மட்டுமல்ல மகா கும்பாபிஷேகத்தை கண்டால் 3 ஜென்மங்களாக நாங்கள் பட்ட பாவங்கள் தீரும் என்று சொல்லப்படுகின்றது.
பாவங்கள் கஷ்டங்கள் உண்மைதான். ஆமா.
அப்பேற்பட்ட ஒரு சிறந்த நாளில் நாங்கள் எல்லாரும் இணைந்திருக்கின்றோம், கண்டிருக்கின்றோம். இன்று இந்த யூடியூப் நடத்தி வருகின்ற mathy9 என்ற mathy9 என்னும் ஊடாக நீங்கள் பார்க்கின்ற உறவுகள் பெருமானுடைய மகா கும்பாபிஷேகத்தின் சிறு பகுதியாவது கண்டு உங்களுடைய அகத்தாமரையிலே இருத்தி அவனை வழிபட்டு மென்மேலும் நீங்கள் உங்களுடைய அத்தனை இன்பங்களையும் நீங்கள் பெற்று உய்யுமாறு இறை பணிந்து வேண்டுகின்றோம்.
மதி. ஆமா.
ஓம் நம சிவாய.
மிக்க நன்றி சக்திவேல். நல்ல பேரையும் murugan பேரையும் வைத்து நன்றாகவே ஆன்மீகத்தில ஊறி இருக்கின்றீர்கள்.
ஓம் நம சிவாய.
ஆமாம். இன்னொரு சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் போது வளர்ந்து வருகின்ற மக்கள், பிள்ளைகள் அவர்களுக்கு கொண்டு செலுத்தும் முகமாகத்தான் நான் இதை உங்களிடம் கேட்க விரும்பினேன்.
ஓம் நம சிவாய.
வளர்ந்தவர்கள் தெரிந்தாலும் சிறுவர்களுக்கு பலராலும் ஊட்டப்பட வேண்டும், பக்தியோடு அன்போடு ஊட்டப்பட வேண்டும் என்பதற்காக உங்களோட தாழ்மையாக கேட்டதை பெற்றுக்கொண்டு மிக்க நன்றி ஐயா, மிக்க நன்றி.
நிச்சயமா நிச்சயமா. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. குருவே சரணம். ஓம் நம சிவாய.
உங்களுக்கும் மிக்க நன்றி.
ஓம் நம சிவாய.
கட்டாயம் தொடர்ந்து செய்வேன், கட்டாயம் வருவேன். எல்லோரும், அதாவது உலகம் எங்குமே பரந்திருக்கின்ற மக்கள் germany யில் இப்படியா இப்படியும் நடக்கின்றது என்றதை அறிய வேணும். பிள்ளைகளும் அதில் விருப்பத்தோடு உள்வாங்கப்படணும் என்ற ஒரு ஆசைதான். பார்ப்போம், கொண்டு எடுத்து செல்வோம். மிக்க நன்றி.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
நன்றி.